குளக்கரையில் வாழ்ந்துட்டு இருந்த பறவைகளை அடிக்கடி கேலி செஞ்சிட்டு இருந்தது ஆமை. ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அதுங்களை கேலி செஞ்சிட்டே இருந்தது. ஆனால் இந்த பறவைகள் அதிகமாக அதை கண்டுக்கல. அதுக்கு கஷ்டமாக இருந்தாலும் அமைதலாகவே இருந்துருச்சு. ஒரு நாள் ஆமை சொல்லுச்சு, பார்த்தீங்களா என்னுடைய கூடை, இது எனக்கு மட்டும்தான், எவ்வளோ அழகாக வளவளப்பாக இருக்குன்னு. உங்கள் கூடுகளை பாருங்கள், குச்சிகளால் நிறைஞ்சிருக்கு, அழுக்காக இருக்குது அப்படின்னு. அதுக்கு அந்த பறவைகள் சொல்லுச்சான், ஆமாம் ஆமாம், உன்னுடைய கூடை அழகாக இருக்குது, அது உனக்கு மட்டும்தான், நாங்கள் யாரும் அதுக்குள்ளே வந்து வாழ முடியாது, நீ தனிமையில் இருக்க. ஆனால் எங்களுடைய கூடுகள் அப்படி இல்லை, தேவை இல்லைன்னா ஆபத்து அப்படின்னா மற்ற பறவைகளும் எங்களோடு வந்து சேர்ந்து வாழும். உன்னால் உன்னுடைய கூட யார் கூடயும் பங்கு போட்டுக்க முடியாது அப்படின்னு. அப்போ தான் அந்த ஆமைக்கு புரிஞ்சுதான் தன்னுடைய தனிமை. இப்படி தான் சில நேரத்தில் நம்ம சுதந்திரமாக வாழ்கிறோம், தனியாக வாழ்கிறோம் அப்படின்னு இருக்கிறோம். சுற்றமும் நட்பும் நம்ம கூடவே எப்பயும் இருக்கணும்.